ஓ மையல் வேறு.
நீங்கள் எல்லாம் ஆகவே எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராமத்தில் அருள்வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் ஸ்ரீ கன்னிகர கணபதி பர்ணாவ தேவருடைய பத்தொன்பதாம் ஆண்டு உற்சவ விழாவினை முன்னிட்டு சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti Raju தேவர் நினைவாக ராஜா தேவர் வரை காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை எப்படியும் முடித்து நாங்கள் சிவகங்கை மாவட்டம் தான் நாங்கள் சிவகங்கை மாவட்டம் தான் சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரிய நாடு என்று வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க மலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் வெட்டிக்குளம் கதிரேச நம்பரம் சார்பாக ஒன்றில் இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசுகளையும் பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, நீ மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க மலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க உங்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க தூர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு போட்டி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற வளம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த நீ மலம்பட்டியை சேர்ந்த ராஜ தேவர் நினைவாக ராஜா தேவர் வரைக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் எப்படியும் முடித்து அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
சிறப்பு பரிசு விட்டார்னு சொல்லு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு வெட்டிக்குளம் கதிரேச நம்பரம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. விழாக்குழுவிற்கு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்று பரிசு தடை. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலுக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு பெரிய கட்டி ஸ்ரீ மந்தகருப்பண சுவாமி கோயில் காலை ஆயத்தப்பட்டிருக்குமாறு இருக்கிறார்கள். அந்த காலை அடுப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்கோட்டை நாடு காடனேரி ஸ்ரீ புண்ணிய நாயகர் என்று ஒருவர் தாங்களை பார்க்கப்பட்டிருந்தார் என்று நினைக்கிறார். இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி ஸ்ரீ மந்த கருப்பசாமி இருக்கிறார். அந்த காலை அடுப்பதற்கு காடனேரி சேர்ந்த ஸ்ரீ புண்ணிய நாயகர் என்று ஒருவர் தாங்களை தயார்படுத்திருந்தார் என்று நினைக்கிறார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை அதே சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? நீ மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? பனங்குடி ஸ்ரீ பெரிய நாரியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீ மலம்பட்டி ராஜதேவர் நினைவாக ராஜா தேவர் மறைக்காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க மறைக்காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்களை தம்பி முன்னாடி உட்காரக்கூடாது, மாட்டுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தவரின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராமத்தில் அருள்வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் ஸ்ரீ கன்னிகுல கணபதி தர்ணாம தேவர்களுடைய பத்தொன்பதாம் ஆண்டு உற்சவ விழாவினை முன்னிட்டு சிறப்பான முறையில் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில தற்சமய முதல் சுற்று நிகழ்ச்சியில ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றனர். சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராஜ தேவர் நினைவாக ராஜா தேவர் மறைக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி முத்திரை பதித்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த உ மலம்பட்டியை சேர்ந்த ராஜ தேவர் நினைவாக ராஜா தேவர் மறைக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை நாங்கள் கட்டாயம் முடித்து தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல.
நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல, நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு சிறந்த காலைகளை எதிர்கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டம் பணங்குடிக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற பனங்குடி நாட்டை சேர்ந்த பனங்குடி ஸ்ரீ பெரிய நாரியம்மன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு சிறப்பு மிக்க மறை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க பனங்குடி பெரிய நாரியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலத்து காலையில் உரிமையாளர் ராசு வீரர் நினைவாக ராஜா தேவர் மறை காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலுக்கு காலில் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காலையை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற பனங்குடி ஸ்ரீ பெரிய நாரியம்மன் கோயில் வீரர்கள் இயக்கமா, ஊக்கமா இல்லை இயக்கமா இல்லை வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராம பொதுமக்கள் வெளிநாடு வாழ் நண்பர்களுடைய வடமாடு நிகழ்ச்சியினுடைய ஆக்கமாக என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனியை முத்திரை பதித்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வெள்ளூர் நாடு we Malampatti Rasu தேவர் நினைவாக ராஜா தேவர் மறைக்காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையில்
தம்பி சொல்லியா தம்பி, நீங்க உங்களுக்காக தான் நாங்க பார்க்க வச்சிருக்கோம். பெரியவருக்கா அவர் வந்தாதான் உள்ள நல்லா இருக்கும். இல்ல இப்ப அது தவறு. நீ வச்சிரு வைய உங்க ஐயாவுக்காக அந்த பழைய பேருக்காக பார்க்க வச்சிருக்கோம். வைய வைய
அந்த காலையில் எப்படியும் பரிசுத்தங்களை சிறப்பு பரிசுகளையும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்லும் ஒன்று செல்லும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயகர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க மறை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையா காலையர்களா? தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிகளை பின்பற்றும்படி என்போடு கேட்டுக் கொள்கின்றோம். வாழை ஒரு ஆளு தான் பிடிக்கணும். உட்கார்ந்து கொண்டு ரெண்டு பேர் வாழை பிடித்தால் மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலையர்களா, காலையா காலையர்களா?
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி ஸ்ரீ மொத்த கருப்பணசாமி இருக்கார். அந்த காலை அடக்குவதற்கு நாடு பேரி ஸ்ரீ துருவ நாடியம்மன் வீரர்கள் தாங்களை செயற்பட்டுக்குமாறு என்று வருகிறார்.
மாட்டின் உரிமையாளர்கள், மாடு வீரர்கள் காலை களம் காணப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காணப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வளமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனியை சிறப்பை பெற்று வளம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த வி மலம்பட்டியை சேர்ந்த ராஜ தேவர் நினைவாக ராஜா தேவர் மறைத்தால் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் வெட்டிக்குளம் கதிரேச நம்பரம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் வெட்டிக்குளம் கதிரேச நம்பரம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க சிறப்பிக்க உள்ளார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையா காலையர்களா, காலையா காலையர்களா? வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சூட்டிடவா, பனங்குடி நாட்டிற்கு பெருமை சூட்டிடவா, பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயகர்கள் வீரர்களுக்கு பெருமை சூட்டிடவா? வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராஜதேவர் நினைவாக ராஜா தேவர் மலை காலைக்கு பெருமை சூட்டிடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சூட்டிடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சூட்டிடவா? எங்க பாத்துருவா தூர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி எறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நீங்கள் எல்லாம் ஆகவே எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராமத்தில் அருள்வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர், அருள்மிகு ஸ்ரீ கன்னிமூல கணபதியினுடைய மற்றும் பதினாறு தெய்வங்களுடைய பத்தொன்பதாம் ஆண்டு உற்சவ விழாவினை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் சொந்த ஊர் வாழ் நண்பர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி ஸ்ரீ மந்த கருப்பணசாமி கோவில் காலை. அப்ப நம்ம கேட்க நினைக்கிற நம்ம தம்பிய கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, ஏன்னா மாடு விரட்டி வர்றான். பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனியை சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மலர்மணி சேர்ந்த ராஜதேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்கள் மறுகாலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய நாயகம் என்று வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டி உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. இதனை தொடர்ந்து வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டு ஸ்ரீ மந்த கருப்பணசாமி இருக்கிறார். அந்த காலை அடுப்பதற்கு காடுநேரி ஸ்ரீ தூய நாயகன் கூறுகிறார். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்ட மணப்பட்டி சேர்ந்த முத்து பாண்டியாரது காலை. அந்த காலை அடுப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி ஒரு வீரரா தாங்களை சேர்த்துக்குமாறு மூடு வைக்கிறாரா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு பெறுவதற்கு பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாடு மலம்படி சொன்ன ராஜதேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்கள் மறைக்கால் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்த பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு பனங்குடி நாடு ஒரு பெரிய நாயகம் என்று வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராமத்தில் அலைபாய்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் கோவிலுடைய மற்றும் கிராம பரிவார தெய்வங்களுடைய பத்தொன்பதாம் ஆண்டு உற்சவத்தை முன்னிட்டு சிங்கப்பூர் நண்பர்கள் சார்பாக அப்போ
ஒரு
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். போட்டினா இதுலையா போது எங்க பார்க்கலாம்? பரிசுத்தை பெறுவதற்கு காலையா காலையர்களா? சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்றார் வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த மலம்பதை சேர்ந்த ராசுதேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறைக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் இருந்து பரிசுத்தை ஒன்றே ஒரே நோக்கத்தோடு எந்த இடமெல்லாம் திரும்பத்தோடு தட்டி சென்று இருக்கின்றார். பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? வாழ ஒரு ஆள் தான் வந்து அவசரப்பட்டு யாரும் வாழ ரெண்டாவது வச்சுறாங்க. பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த மலம்பதி சேர்ந்த ராசுதேவர் நினைவாக ராஜா தேவருக்கு பெருமை சேர்த்திடவா? அதே சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாட்டை சேர்ந்த திரு பெரிய நாயகன் வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போது எங்க பார்க்கலாம்? பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள். தம்பி வாழ ஒரு ஆள் விட்டுட்டு ஒரு ஆள் சரியா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனியை சிறப்பை பெற்ற மலம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? பணம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலை பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போது வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள். தம்பி ஒரு காலம் இல்லையா? ஒரு ஆள் விட்டு ஒரு ஆள் முடியாது. இதுக்கு அடுத்து மறுபடியும் அதே மாதிரி செஞ்சீங்கன்னா நாலு வெற்றி பெறுவார்கள். பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரரா. போட்டினா இதுலையா போது எங்க பார்க்கலாம்? போட்டினா இதுலையா போது பரிசுத்தை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பழங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க மரக்காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க பழங்குடி பெரிய நாயகத்தில் வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனியை சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பழங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெட்டிக்குளம் கதிரேசன் நம்பரம் சார்பாக, வடமாடு புகழ் கதிரேசன் நம்பரம் சார்பாக ஐநூத்தி ஒன்று விழா கமிட்டியாளர் சார்பாக கடைசி இரண்டு விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஆறாயிரத்தி ஒன்று. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளை காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயகி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பதினெட்டு நிமிடங்கள் முப்பத்தி ஆறு வினாடிகள்.